இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கும் சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு தலைவர் கவிஞர் Manushyaputhiran அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஏன் சைலண்டா இருக்கேன்னு பாக்குறீங்களா? நீங்க சைலண்டா இருந்தா தான் நான் பேச முடியும். உங்களுக்கெல்லாம் பேசிக்கிற நிறைய முக்கியமான நிறைய நான் இந்த கல்லூரிக்கு ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு இருக்கிறது. நம்முடைய மாநில கல்லூரியில் நடப்பது போல இலக்கிய நிகழ்ச்சிகள், பண்பாட்டு கருத்தரங்கங்கள் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு எந்த கல்லூரியிலும் நடப்பது கிடையாது. அந்த அளவில் தொடர்ச்சியாக இது போன்ற கருத்தரங்குகள், உரைகளை தினம் தினம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள். இது உங்களுக்கு புதிது அல்ல. ஆகவே பேசுகிறவர்களை உற்சாகப்படுத்துவது என்பது கைதட்டலால் அல்ல, உங்கள் அமைதியால் தான் அவர்களை உற்சாகப்படுத்த முடியும். நீங்கள் எவ்வளவு தூரம் அமைதியாக கேட்கிறீர்களோ அந்த அளவுக்கு பேசுகிறவர்களுக்கும் ஒரு உத்வேகம் இருக்கும், உங்களுக்கும் ஒரு பயன் இருக்கும். நண்பர்களே, இந்த சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சி அடுத்த மாதம் ஜனவரி 16, 17, 18 தேதிகளில் சென்னையில் நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய முன்னெடுப்பில் இது அதனுடைய 4ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிறது. இதுவரைக்கும் யாராவது சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறீர்களா? இந்த வருடம் உங்களை எல்லாம் நாங்கள் அழைப்போம். பார்வையாளர்களாக, பங்கேற்பாளர்களாக, தன்னார்வலர்களாக, இப்படி பல நிலைகளில் உங்களில் ஆர்வமுள்ள மாணவர்களை நாங்கள் அழைக்க இருக்கிறோம். அதற்காகவும் தான் இந்த நிகழ்ச்சி. இந்த சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சி குறித்து ஒரு அறிமுக நிகழ்வை 10 கல்லூரிகளில் நடத்தும்படி எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய மதிப்பிற்குரிய முதன்மை செயலாளர் அவர்கள் எங்களுக்கு ஒரு ஆணையிட்டார். அப்போது இதை எங்கிருந்து தொடங்கலாம் என்று நாங்கள் நினைத்த போது நாங்கள் முதலில் தேர்வு செய்த இடம் நம்முடைய மாநில கல்லூரி தான். இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு தலைவராக பொறுப்பேற்ற பிறகு சென்னை முழுக்க இருக்க கல்லூரிகளில் மாணவர் வாசிப்பு மன்றங்களை தொடங்கினோம். அப்போது மாணவர் வாசிப்பு மன்றத்தை நாங்கள் முதலில் தொடங்கிய கல்லூரியும் நம்முடைய மாநில கல்லூரி தான். அதற்கு பிறகு அது தொடங்கப்பட்ட ஓராண்டு விழாவை கொண்டாடலாம் என்று முடிவு செய்த போது அந்த ஓராண்டு நிறைவு விழாவையும் இங்குதான் கொண்டாடினோம்.
இதற்கு காரணம், இந்த கல்லூரிக்கு ஒரு பண்பாடு இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது. தொடர்ந்து கருத்தரங்குகளை கேட்டு பழக்கப்பட்ட அறிவார்ந்த மாணவ மாணவிகள் இங்கு இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கல்லூரி முதல்வர் ராமன் அவர்கள், அவர் எப்போது எந்த இலக்கிய நிகழ்விற்கு ஒரு வாய்ப்பு கேட்டாலும், நாங்கள் நடத்துவதற்கு அனுமதி கேட்டாலும் அவர் ஒன்று சொல்வார், சார் நிகழ்ச்சிக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லுங்க, ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்பார். இதை எந்த கல்லூரி முதல்வரிடமும் நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவு ஆர்வம். சார் டேட்டெல்லாம் கேட்காதீங்க, நாளைக்கு பண்றீங்களா, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னா கூட நாங்க உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையோடு அவர் எங்களோடு தொடர்ந்து பயணித்து வந்திருக்கிறார். அதே போல இங்கு இந்த நிகழ்வை கிட்டத்தட்ட ஒரு 2 நாள்ல ஒருங்கிணைத்தோம். அதற்கு அவர் நம்முடைய தமிழ் துறை தலைவர் சீனிவாசன் அவர்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி நம்முடைய முதல்வர் வர முடியாத ஒரு சூழலில் அவருக்கு அவரின் நிமித்தமாக இங்கு இந்த தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல இங்கு நம்முடைய மாவட்ட நூலகர் கவிதா அவர்கள், இது நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரி அவர்கள் அவருடைய பொறுப்பில் தான் இந்த 10 நிகழ்வுகளையும் நடத்துவதற்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அவருக்கு நான் உறுதுணையாக இருந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அவர் இன்று முன்னெடுத்து சென்று இங்கு அது முதல் நிகழ்வாக இங்கு நடப்பதற்கு அவர் இங்கு பெரிதும் காரணமாக இருந்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். இன்று உங்களிடம் உரையாற்ற வந்திருப்பவர் எழுத்தாளர் இமயம். அவரை பற்றி எழுத்தாளர் இமயம் என்று சொன்னால் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் என்று ஒரு வார்த்தையை சொல்வார்கள். சாகித்ய அகாடமி விருது பெறுவது என்பது ஒரு அவ்வளவு பெரிய ஒரு கௌரவம் அல்ல. அதைவிட மிகப்பெரிய கௌரவங்கள் அவருக்கு இருக்கின்றன. என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய சொல்லப்படாத மனிதர்களின் கதையை சொன்னவர் அவர். கேட்கப்படாத இதயங்களின் துயரத்தை எழுதியவர் அவர். கோவையர் கவிதைகளில் தொடங்கி இன்று வரைக்கும் அவருடைய நாவல்களும் சரி, சிறுகதைகளும் சரி, மனித வாழ்க்கையின் ஆழம் காண முடியாத இருண்ட பக்கங்களை திறந்து காட்டியிருக்கின்றன. மனித வாழ்க்கையினுடைய அந்த இருண்ட பக்கங்களை காணுகிற போது அதன் ஒரு பகுதி நம் வாழ்க்கையிலும் இருந்திருக்கும், அல்லது நம் வாழ்க்கையை அவர் எழுதியிருப்பார். இப்படியாக கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கும் மேலாக, ஏன் 35 வருடங்களுக்கும் மேலாக அவருடைய இலக்கிய பணி என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய இலக்கிய முகமாக இந்திய அளவில் அறியப்படக்கூடிய ஒரு எழுத்தாளராக இன்றைக்கு அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். பல மொழிகளில் அவருடைய படைப்புகள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆங்கிலத்திலும் இன்னும் பல மொழிகளிலும் அவர் எழுதிய ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு படைப்பும் இங்கே இலக்கியம் பயில விரும்புகிற அல்லது தமிழ் வாழ்க்கையை அறிய விரும்புகிறவருக்கு அது ஒரு மிகப்பெரிய திறவுகோல் வாசல். இமயத்தின் வழியாக உலகத்தின் எந்த இலக்கிய இமயத்தையும் நாம் சென்று தொட்டுவிட முடியும். அது அந்த வகையில் இன்றைக்கு அவர் இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியை அதனுடைய முக்கியத்துவத்தை அறிமுகப்படுத்தி உங்களிடம் பேச இருக்கிறார். நண்பர்களே, இங்கு இரண்டு புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. ஒன்று, ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் சென்னையில் வழக்கமாக ஒரு புத்தக கண்காட்சி நடக்கும். அது இந்த வருகிற ஜனவரி 7ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரைக்கும் நம்முடைய YMCA மைதானத்தில் நடக்கிறது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 1000 கடைகள் இருக்கும். புத்தக விற்பனை தான் அதனுடைய ஒரே நோக்கம். ஆனால் இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சி என்பது அதிலிருந்தும் மாறுபட்ட ஒன்று. இங்கு 100 நாடுகளிலிருந்து பதிப்பாளர்கள் இங்கு வருகிறார்கள். எதற்காக வருகிறார்கள்? நம்முடைய மிகச்சிறந்த படைப்புகளை, அது சங்க இலக்கிய படைப்பாக இருந்தாலும் சரி, தமிழ் படைப்பாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களுடைய புத்தகங்களை உரிமை வாங்கி தமிழில் மொழிபெயர்க்கவும், தமிழ் படைப்புகளை உலகெங்கும் இருக்கக்கூடிய மொழிகளுக்கு மொழிபெயர்த்து உலக அளவில் தமிழினுடைய பெருமையை நிலைநாட்டவும் இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியை தமிழ்நாடு அரசு 4 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. தமிழிலிருந்து ஏராளமான நூல்கள் பிற மொழிகளுக்கு சென்றிருக்கின்றன. உங்களுக்கு இதனுடைய ஒரு முக்கியத்துவத்தை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும் ரவீந்திரநாத் தாகூரினுடைய கீதாஞ்சலி. அந்த கீதாஞ்சலி எப்படி நோபல் பரிசு பெற்றது என்று உங்களுக்கு தெரியுமா? கீதாஞ்சலி சிறப்பாக எழுதப்பட்டது என்பதற்காக மட்டும் அதற்கு நோபல் பரிசு கிடைத்து விடவில்லை. மாறாக ஒரு ஆங்கிலேயர் அந்த கீதாஞ்சலியை வங்க மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்து இப்படி ஒரு படைப்பு வங்க மொழியில் இருக்கிறது என்று சொன்னபோது உலகம் அதை திரும்பி பார்த்தது. ரவீந்திரநாத் தாகூருக்கு உலகின் மிக உயரிய விருதான அந்த நோபல் பரிசு கிடைத்தது. அதற்கு பிறகு இதுவரைக்கும் இந்தியாவிற்கு நோபல் பரிசு வரவே இல்லை. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த அளவிற்கு சிறப்பான முறையில், போதுமான முறையில் நம்முடைய தமிழ் படைப்புகள் பிற மொழிகளுக்கு செல்லவில்லை. அப்படி என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அரசியல் காரணங்கள், பண்பாட்டு காரணங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய படைப்புகள், தமிழ் மொழியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய கதைகளும் கவிதைகளும் கட்டுரைகளும் உலகத்தின் எந்த மொழிக்கும் ஈடானது, எந்த மிகச்சிறந்த இலக்கிய மொழிக்கும் இணையானது, அதைவிட மேலானது என்பதை நம்முடைய 2000 வருட இலக்கிய மரபு நமக்கு காட்டுகிறது. நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் தலைத்தோங்குகிற வரைக்கும் தான் நம்முடைய பெருமைகள் தலைத்தோங்கும். தமிழனுடைய வாழ்வு என்பது தமிழில் இருக்கிறது, தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறது. தமிழ் இலக்கியத்தினுடைய அந்தஸ்து உலக அளவில் செல்கிற போது நாமும் உலக அளவில் உயர்வதற்கு அது ஒரு படிக்கட்டு. தமிழனாய் இருப்பது என்பது தமிழ்நாட்டிற்குள் மட்டும் இருப்பதால் எந்த பெருமையும் இல்லை. உலகெங்கும் நம் பெருமைகளை அறிய வேண்டும். அதற்காகத்தான் அரசு மிகப்பெரிய நிதியை செலவிட்டு இன்னைக்கு நம்ம தமிழ்ல இருந்து ஒரு நாவலோ சிறுகதையோ வெளிநாடுகளுக்கு மொழிபெயர்க்கப்படுகிறது, பிற மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்படுகிறது என்றால் அதற்கு மிகப்பெரிய அளவு நிதி உதவியை தமிழ்நாடு அரசே அளிக்கிறது. அதே போல வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய புத்தகங்களை இங்கு மொழிபெயர்ப்பதற்கு பல்வேறு உதவிகளை இந்த அரசு செய்கிறது. அதற்கான ஒரு மிகப்பெரிய சங்கமம் தான் இந்த சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சி. இது அடுத்த மாதம் கலைவாணர் அரங்கில் 16, 17, 18 தேதிகளில் நடைபெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் கட்டாயம் நீங்கள் அந்த நிகழ்விற்கு வர வேண்டும். நம்முடைய தமிழின் பெருமையை நாம் எந்த அளவிற்கு உலகிற்கு எடுத்துச் செல்கிறோம் என்பதை நாம் காட்ட வேண்டும். அதற்காக ஒரு அறிமுக நிகழ்வாக 10 கல்லூரிகளில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தப் போகிறோம். அதனுடைய முதல் நிகழ்வு தான் இது. அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து தமிழோடும் தமிழ் இலக்கியத்தோடும் தமிழினுடைய மேன்மைகளோடும் தமிழினுடைய உன்னதத்தோடும் நாம் இணைந்து பயணிக்க, நாம் எத்தகைய அற்புதமான கலை செல்வங்களை உருவாக்கி இருக்கிறோம் என்பதை கண்டுணர, அதே சமயத்தில் உலகம் எவ்வளவு பிரம்மாண்டமானது, உலக இலக்கியங்கள், உலகத்தில் என்னென்ன விதமான புத்தகங்கள் எழுதப்படுகின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ளவும் ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை தமிழ்நாடு அரசு உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் தவறாமல் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இது தொடர்பான செய்திகளை உங்கள் கல்லூரிகளுக்கு நாங்கள் தொடர்ந்து அனுப்புவோம். அது எல்லாமே உங்கள் பார்வைக்கு முன்வைக்கப்படும். மேலும் நீங்களும் அதில் பங்கேற்க வேண்டும் என்பதுதான் எங்கள் விருப்பம். அது நாங்கள் சென்னையில் நடத்தக்கூடிய சென்னை இலக்கிய திருவிழா அல்லது பன்னாட்டு புத்தக கண்காட்சி எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை பங்கேற்க செய்யக்கூடிய பல திட்டங்களை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்க உங்களோடு சேர்ந்து இணைந்து பயணிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், நன்றி.